ஹாய், அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம்ங்க. மணி பாத்தீங்களா மூணு நாப்பத்தஞ்சு. இவங்க பேர் தாரா. இவங்களும் காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சிருவாங்க. ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா? நம்ம காலையில எந்திரிக்க முடியலைன்னு சொன்னோம். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், மூணு நாப்பத்தஞ்சுக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. பிரம்ம முகூர்த்தத்துடைய மகிமையே இதுதாங்க. ஒரு நாள் முடியலைன்னு சொல்ற விஷயம் அடுத்த நாள் நம்மளால கண்டிப்பா முடியும். இதுக்குதான் சொல்லுவாங்க பழக்கம் வழக்கமாகும், வழக்கம் வாழ்க்கையாகும் அப்படின்னு. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு கோலம் போட்டு விளக்கு பத்த வச்சு சாமி கும்பிட்டு எப்பவும் போல சுறுசுறுப்பா சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. என் பையனுக்கு இன்னைக்கு வெனஸ்டே யூனிஃபார்மை வந்துட்டு போட்டுட்டு வர சொல்லிட்டாங்க. இன்னைக்கு ஏதோ ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்லி அதனால அவங்களும் நீட்டா சூப்பரா கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு ஸ்பெஷலா என்ன செஞ்சோம் அப்படின்னா புதினா ரைஸ் வச்சு வாழைக்காய் வறுத்து, புதினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், டீ போட்டு சேமியா உப்புமா செஞ்சு கொடுத்தாச்சு. அவங்களும் பாய் சொல்லிட்டு அழகா கிளம்பிட்டாங்க. பாய்.